அலகு 31. சவுலின் இறப்பு. பெலிஸ்தியர் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டனர். பெலிஸ்தியருக்கு முன் இஸ்ரேலர் புறமுதுகிட்டு ஓடினர். பலர் கில்போவா மலையில் வெட்டுண்டு வீழ்ந்தனர். பெலிஸ்தியர் சவுலையும் அவர் புதல்வர்களையும் பின்தொடர்ந்து அவர்தம் புதல்வர்களான யோனத்தான், அமினதாபு, மல்கீசுவா ஆகியோரை வெட்டி கொன்றனர். சவுல் இருந்த இடத்தில் போர் மிகவும் வலுத்தது. வில்வீரர் அவர் மீது குறிவைத்து தாக்க அவரும் அந்த வில் வீரர்களால் பெரிதும் காயமுற்றார். அப்பொழுது சவுல் தம் படைக்கலம் தாங்குவோனை நோக்கி, விருத்த சேதனமற்ற இவர்கள் என்னை குத்திக் கொன்று எனக்கு அவமானத்தை வருவிக்கா வண்ணம் நீ உன் வாளை உருவி என்னை குத்தி கொன்றுவிடு என்றார். ஆனால் அவருடைய படைக்கலம் தாங்குவோன் மிகவும் அஞ்சியதால் அதற்கு இசையவில்லை. ஆதலால் சவுல் தம் வாளை எடுத்து தாமே அதன் மீது வீழ்ந்து மடிந்தார். சவுல் இறந்துவிட்டதை கண்ட அவருடைய படைக்கலம் தாங்குவோனும் தன் வாள் மீது விழுந்து அவரோடு மடிந்தான். இவ்வாறு சவுலும் அவரின் 3 புதல்வரும் அவருடைய படைக்கலம் தாங்குவோனும் அத்துடன் அவர் ஆட்கள் எல்லாரும் அதே நாளில் ஒன்றாக இறந்தனர். இஸ்ரயேலர் புறமுதுகிட்டு ஓடிவிட்டனர் என்றும் சவுலும் அவர்தம் புதல்வர்களும் மடிந்தனர் என்றும் பள்ளத்தாக்குக்கு அப்பாலும் யோர்தானுக்கு கிழக்கேயும் இருந்த இஸ்ரயேலர் கண்டபோது அவர்கள் தங்கள் நகர்களை விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். அதனால் பெலிஸ்தியர் வந்து அங்கே குடியேறினர். வெட்டுண்டவர்களை கொள்ளையிட பெலிஸ்தியர் மறுநாள் சென்றபோது சவுலும் அவரின் 3 புதல்வர்களும் கில்போவா மலை மேல் இறந்து கிடப்பதை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் சவுலின் தலையை கொய்து அவருடைய படைக்கலங்களை எடுத்துக்கொண்ட பின் சிலைகள் இருந்த தங்கள் கோவில்களிலும் மக்களிடையிலும் இந்த செய்தியை அறிவிக்கும் பொருட்டு பெலிஸ்திய நாடெங்கும் தூதர்களை அனுப்பினார்கள். அவர்கள் அவர்தம் படைக்கலங்களை அஸ்தரோத்து கோவிலில் வைத்தார்கள். அவரது சடலத்தை பெத்சான் சுவரில் தொங்கவிட்டார்கள்.
பெலிஸ்தியர் சவுலுக்கு செய்ததை கிலெயாது நாட்டு யாபேசு நகர மக்கள் கேள்விப்பட்டபோது அவர்களுள் வலிமை மிகு வீரர் அனைவரும் இரவில் புறப்பட்டுச் சென்று சவுலின் சடலத்தையும் அவர்தம் புதல்வர்களின் சடலங்களையும் பெத்சான் சுவரிலிருந்து இறக்கி யாபேசுக்கு கொண்டு வந்து அங்கே அவற்றை எரித்தனர். பின்பு அவர்களுடைய எலும்புகளை எடுத்து யாபேசில் ஏசல் மரத்தின் அடியில் புதைத்துவிட்டு 7 நாட்கள் நோன்பு இருந்தனர்.